மாவட்டங்களில் பெய்து வரக்கூடிய அதி கனமழையின் காரணமாக மாநில அவசர கட்டுப்பாட்டு மையத்தில் அதிகாரிகள் தொடர்ச்சியாக இந்த மழை தொடர்பான விவரங்களை ஆய்வு செய்து சோதனை செய்து வருகிறார்கள். அது தொடர்பான விவரங்களோடு செய்தியாளர் கீதன் இணைப்பில் இருக்கிறார். கீதன், தற்போது அவசர கால கட்டுப்பாட்டு மையத்தில் என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு, அங்கு நடக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன விவரம்?
தென் தமிழகத்தில் தற்பொழுது பெய்து வரும் அதி கனமழை காரணமாக தமிழக அரசு தொடர்ந்து பல்வேறு பணிகளை முடுக்கிவிட்டிருக்கின்றது. தற்போது நாம் இருப்பது இந்த மாநில அவசர கட்டுப்பாட்டு மையம். இங்கு மாநில கட்டுப்பாட்டுத்துறை ஆணையர் பிரபாகர் உள்ளிட்ட அதிகாரிகள் தற்பொழுது தென் மாவட்டங்களில் பெய்து வரக்கூடிய அந்த கனமழை குறித்த கள நிலவரங்களை தற்பொழுது நேரடியாக சேகரித்து வருகின்றார்கள். எந்தெந்த மாவட்டங்களில் தற்பொழுது அந்த மழையினுடைய அளவு அதிகரிக்கின்றது, அணைகளுடைய நிலவரம் என்ன என்பது குறித்து பல்வேறு விவரங்கள் தற்பொழுது அவசர மாநில கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து மாவட்டங்களிலிருந்து சேகரிக்கப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து இந்த கண்காணிப்பு பணி என்பது தொடர்ந்து இன்று இரவு நாளை முழுவதும் இந்த மழை முடியும் வரை தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. தொடர்ந்து அதே போல பல்வேறு பொதுமக்கள் தரப்பிலிருந்தும் வரக்கூடிய அந்த புகார்களை பெறுவதற்கும் அவர்களுக்கான அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் உங்க அவசர கட்டுப்பாட்டு மையத்தின் இன்னொரு புறம் அலுவலர்கள் செயல்பட்டு வருகின்றார்கள். சார், ஒன்றும் இல்லை சார், இன்னைக்கு நம்ம இப்போ இந்த மழை சம்பந்தமா சும்மா ஜஸ்ட் ஒரு நம்ம தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க சார்.
நம்ம எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் அலர்ட் கொடுத்திருக்கோம். அந்த மாவட்டங்களுக்கு பேரிடர் மேலாண்மை ஃபோர்ஸஸ் SDRF மற்றும் தேசிய பேரிடர் மேலாண்மை படையை நம்ம அனுப்பி வச்சிருக்கோம். மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் கூட நம்ம தலைமைச் செயலாளர் அவர்கள் காணொலி காட்சி மூலமா ஒரு மீட்டிங் நடத்தி எல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு அவங்களுக்கு நிவாரண முகாம்களுக்கு உடனடியாக அவங்களை அழைத்துச் செல்ல வேண்டும், முன்கூட்டியே அழைத்துச் செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அது மாதிரி அந்த தாழ்வான பகுதிகளுக்கு போட் வசதிகளை ஏற்படுத்தி அங்கே உள்ள மக்களை நம்ம பாதுகாப்பாக மீட்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். மக்களுக்கு தேவையான உணவு வசதி மற்றும் குடிநீர் போன்ற பல்வேறு தேவைகளை முன்கூட்டியே தயார் செய்து வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மற்றும் தீயணைப்புத்துறை, காவல்துறை எல்லாருமே தயாராக இருக்காங்க. அந்த பகுதியில் உள்ள மீட்பு நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்வதற்காக 4 IAS அதிகாரிகளும் அந்த பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் அங்கே இருந்து ஒருங்கிணைந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்கொண்டு வருகிறார்கள். அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் அரசு எடுத்திருக்கிறது. தொடர்ந்து நாம் மழையின் அளவை கண்காணித்து வருகிறோம். இதுபோல் அங்கே இருக்கக்கூடிய டேம் எல்லா அணைகள் விரைவாக நிரம்பி வருகின்றன. அந்த அணைகளிலிருந்து வெளிவரக்கூடிய தண்ணீர் அளவையும் கண்காணித்து வருகிறோம். அந்த அணையிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் அளவும் மற்றும் மழையின் அளவையும் தொடர்ந்து கண்காணித்து இதனால் தாழ்வான பகுதிகளில் எங்கே தண்ணீர் தேங்கும் என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஆலோசித்து அந்த பகுதிகளில் முதலில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சொல்லியிருக்கிறோம். அதன்படி நடவடிக்கைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தொடர்ந்து சென்னை தொடர்ந்து பங்கு அதிக மழை பெய்யுது, எந்த அளவுக்கு தமிழக அரசு தயாரா இருக்கு சார் உங்களுடைய பேரிடர் மேலாண்மை துறை?
நம்ம இந்த சென்னையில் ஏற்பட்ட அனுபவத்தை அதையும் மனதில் வைத்துக்கொண்டு மிகவும் தீவிரமாக நாம் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். பல்வேறு நடவடிக்கைகள் அருகிலுள்ள மாவட்டங்களில் உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் உதவிக்காக நாம் எச்சரித்திருக்கிறோம். அதனால் இதன் மூலமாக நாம் மிகுந்த முன்கூட்டிய பல நடவடிக்கைகள் இந்த முறை எடுத்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து தமிழக அரசு கண்காணிப்பு அலுவலர்களை நியமித்து தற்போது நிலைமையை கண்காணித்து வருகின்றது. தொடர்ந்து இன்னும் 2 நாட்களுக்கு மழை அதிகமாக இருக்கும் என்பதால் அதிகாரிகளும் அரசும் தொடர்ந்து இந்த மழையினுடைய கண்காணிப்பை தீவிரப்படுத்தி பொதுமக்களுக்கு எவ்விதமான சிரமமும் இல்லாமல் முடிந்த அளவிற்கு அவர்களை அந்த பாதுகாப்பாக அவர்களை மீட்கும் பணிகளில் தற்போது தமிழக அரசு ஈடுபட்டுள்ளது.
நன்றி கீதன், விரிவான விவரங்களுக்கு. தென் மாவட்டங்களில் அதி கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் சென்னை எழிலகத்தில் இருக்கக்கூடிய மாநில அவசர கால கட்டுப்பாட்டு மையத்தில் அதிகாரிகள் தொடர்ச்சியாக இந்த மழை பாதிப்புகளை கண்காணித்து வருகிறார்கள். சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்களுக்கு உரிய